தோழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு கவிதை பகுதியில சந்திக்க இருக்கிறோம். யாருடைய கவிதை அப்படின்னா, பெண் கவிஞர் இரா. மீனாட்சியினுடைய ஒரு இரண்டு கவிதையை பார்க்க இருக்கிறோம். ஒரு கவிதை வந்து மிதப்பு அப்படிங்கிற தலைப்பில் எழுதப்பட்டது. கவிதை இப்படி தொடங்குகிறது. நிலவில் குளிக்க, மணலில் அலைய, கடலில் மிதக்க நீ வேண்டும். நிலவில் குளிக்க, மணலில் அலைய, கடலில் மிதக்க நீ வேண்டும். இருட்டில் இசைக்க, கதைப்பில் கலக்க, பிடியில் இருக நான் வேண்டும். இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டையும் பார்த்துருவோம். ரெண்டு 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 விஷயங்களை. நீ வேண்டும், நான் வேண்டும். இந்த நீ நானுங்கிறது யாரு புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, இருட்டில் இசைக்க, கதைப்பில் கலக்க, பிடியில் இருக அப்படின்னா, இருட்டில் இசைக்க, இருட்டில் புணர்வு கொள்ள, ஆண் பெண் உறவு கொள்ள, கதைப்பில் கலக்க, அந்த உணர்வில் கலக்க, பிடியில் இருக, அணைத்தல். இப்ப இந்த மூன்று செயல்களும் எங்க நடக்கும் அப்படின்னா இரவுல நடக்கும். இரவுல நடக்கும்போது அது ஆண், ஏன்னா ஆணாதிக்க சமூகமாக இது இருப்பதனால் ஆணினுடைய டாமினேஷன் அது இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த நான் வேண்டுங்கிறது பெண், அப்ப நீங்கிறது ஆண் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த கதையில. இப்ப இருட்டு நேரத்தில் இரவில் நடக்கக்கூடிய உரையாடலுக்கும் உணர்வு களத்திலுக்கும் அணைத்தலுக்கும் நான் வேண்டும். நிலவில் குளிக்க, மணலில் அலைய, கடலில் மிதக்க. நிலவில் குளிக்கனா வந்து கடற்கரையில போறதுக்கு, நிலவு வந்த நேரத்துல கடற்கரையில இருக்கிறதுக்கு, மணல்ல விளையாடுறதுக்கு, கடல்ல மிதக்கிறதுக்கு நீ வேண்டும். இப்ப இது ரெண்டும் ஒரு முரண்ல சந்திக்கிறது. அது என்ன முரண் அப்படின்னா, பகலில் நான் உனக்கு வேண்டும். நானுங்கிறது இங்க பெண், நீங்கிறது ஆண். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உனக்கு வேண்டும், இரவில், சாரி மன்னிக்கணும், பகல்ல நீ எனக்கு வேணும், இருட்டில் நான் உனக்கு வேணும் அப்படின்னு இந்த கவிதை சொல்லுது. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, அப்ப இரவில், சாரி பகலில் ஆண்களுக்கு தேவையில்லை பெண்கள் அப்படி. பெண்கள் வெளியே போகணும்னா ஆண்கள் தேவைப்படுகிறார்கள், ஆண்கள் வெளியே போகணும்னா கொஸ்டின் மார்க். இரவில் பெண்கள், ஆணும் பெண்ணு தான் உறவு கொள்றாங்க. இரவில் பெண்கள் ஆண்களுக்கு தேவைப்படுகிறார்கள், பெண்களுக்கு ஆண் கேள்வி மார்க். இந்த கேள்வி தான் நமக்கு பதில வருது. அதாவது புற உலகத்திலும் பெண் தனியாக போக அனுமதி இல்லை, அக உலகத்தில் ஆணோடு சேர்ந்து இயங்க பெண்ணுக்கு அனுமதி. அதாவது பெண்ணின் உணர்வுகள் வெளிப்படுத்திக் கொள்ள அனுமதி இல்லை. அப்ப இரண்டு உலகத்திலும் ஆணினுடைய ரோல் முதன்மையாகவும் பெண்ணினுடைய பங்கு என்பது அது ரோலே இல்லாத இரண்டாம் தரமாக்கப்பட்ட நிலையில் இருக்கு. இதுதான் முதல் இரண்டு வரிகள் முரணில் சந்தித்துக் கொள்கின்றன. பார்க்க போனா எல்லா இப்ப வெளி உலகத்துக்குள்ள கூட ஆண் தனியா போக முடியாது, பெண் தனியா போக முடியாது, ஆணோட துணை போகணும். இருட்டுல நடந்தா கூட பெண் தன்னுடைய உரையாடலை சொல்லக்கூடாது. ஆனா ஆண் எல்லாமே ப்ளே பண்ணுவான். பிளேயரா ஆண் இருப்பான், பெண் வந்து அதை என்ன சொல்றது, அவருடைய உணர்வுகள் மதிக்கப்படாமல் இருக்கும். அந்த உணர்வுகள் மதிக்கப்படாதுங்கிறது அடுத்த வரியில பார்த்தீங்கன்னா உறுதிப்பட்டு பாருங்க. நிலவும் மணலும் கடலுள் ஒரு நாள் தொலைந்தன. நிலவும் மணலும் கூட கடல்ல ஒரு நாள் தொலையும். இருட்டும் கதையும் பிரியுள் அன்றே ஒடுங்கின. இருட்டுங்கிறது நமக்கு சில ரகசியங்கள் பேசுவதற்கான ஒரு இடம்தான். ஆனா அந்த இருட்டும் கதைங்கிறது எனக்கான உணர்வுகள் வெளிப்படக்கூடிய இடமும் கூட. அது பிடியுள் அன்றே ஒடுங்கினா, நீ என்று என்னை அணைத்தாயோ, என்னுடைய உணர்வுகள் குறித்த எந்த உரையாடலும் இல்லாமல் உன் இச்சையை தீர்த்து கொள்ள என்னை நீ அணைத்தாயோ அந்த அணைப்பில் ஒடுங்கின. இப்ப அவளுக்குன்னு உணர்வுகள் இருக்குல்ல, அந்த இருட்டை குறித்து அவள் கற்பனை செய்திருப்பாள் அல்லவா, அவளுக்கு என்று உரையாடுவதற்கு சில விஷயங்கள் இருந்திருக்கும் அல்லவா, அது இரண்டும் ஒடுங்கி விட்டன. ஏன் ஒடுங்கி விட்டன? அவன் எந்த விதமான உணர்வு கோரலையும் செய்யாமல் நேரடியாக அவன் தன்னுடைய புணர்ச்சி இச்சையை தீர்த்து கொள்ளுடைய ஒரு உயிராக பெண்ணை பார்த்தவுடன் அது அந்த அந்த உணர்வுகள், இவருடைய உணர்வுகள் அனைத்தும் மட்டுப்படுத்தப்பட்டன அப்படின்னு சொல்லி. நிலவும் மணலும் எப்படி கடல்ல ஒரு நாள் தொலைக்குமோ, வெளியில போறதுங்கிறது எப்படி நிறுத்தப்பட்டு விடுமோ ஒரு காலகட்டத்துல, அதுபோல இரவில் நீ என்னுக்கு என்னை முதல் அணைப்பு அணைத்தாயோ அன்று என்னுடைய உணர்வுகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு விட்டன அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இது ஆணாதிக்கத்தினுடைய பிளேஸ். ஆணாதிக்கம் வந்து இரண்டு இடங்களிலும், பகலிலும் இரவிலும் ஆண் கோலோச்சுவதும், பெண்களினுடைய ஒடுக்குமுறை, ஆணாதிக்கத்தினுடைய அந்த செயல்பாட்டுல பெண்ணுடைய உணர்வுகள் ஒடுங்கப்படுவதும் ஆகிய இரண்டு விஷயங்கள் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. கடைசி காட்சி என்ன சொல்லுதுன்னா, மூச்சற்ற பொழுதின் பேச்சற்ற காலநிலைப்பில் என்னை காணவில்லை, உன்னை தேடுகிறேன்னு முடியுது. இங்க ஒரு வித்தியாசமா இருக்கு. மூச்சற்ற பொழுது, பேச்சற்ற காலநிலைப்பு. அங்க இரவுல நடக்கக்கூடிய ஆண் பெண் உறவுல மூச்சற்ற பொழுது, அங்க மூச்சே கிடையாது. மூச்சே கிடையாதுன்னா எந்த உரையாடலும் அங்க இல்லை, அங்க கம்யூனிகேஷனே இல்லை. பேச்சற்ற காலநிலை. கம்யூனிகேஷன் நம்ம நினைக்கிறாங்க என்ன கம்யூனிகேஷன் தேவையில்லைன்னு பொது புத்தியில பேசுவாங்க, அப்படி கிடையாது. கம்யூனிகேஷன் உரையாடல்ங்கிறது எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும். உரையாடல் சமத்துவத்துக்கான ஸ்பேஸ். மற்றவர்கள் பேசுவதை நாம் கேட்க வேண்டும், நாம் பேசுவதை மற்றவர்கள் கேட்க வேண்டும். இந்த சமத்துவம் தொல்காப்பியத்தில் இருக்கு, சங்க இலக்கியத்தில் இருக்கு, தமிழருடைய மரபாக இருக்கிறது. இந்த சமத்துவ உரையாடல் பண்பு இன்று இல்லாமல் அருகிவிட்டது. அருகிவிட்ட சூழலால் பெண் கவிதைகள் அந்த பெண் உணர்வுகளை கவிதைகளாக எழுதுகிறது. பெண்ணுடைய கவிதைகளை ஆரம்ப காலகட்டத்தில் 70, 80கள், 90கள் காலகட்ட கவிதைகள், முக்கியமா 90கள் காலகட்ட கவிதை உடலை ஆயுதமாக மாற்றியது. அப்படிதான் இங்க உடலை ஆயுதமாக மாற்றி எழுதப்பட்ட கவிதை இது. வழக்கமா ஆண்கள் கவிதை எழுதினாங்க ஆண்கள் உடலை அழகியல் பொருளாக பார்ப்பார்கள். பெண்கள் அதே உடலை எழுதும் பொழுது தன் கவிதையில் பெய்து வைக்கும் பொழுது அது என்னவாக மாறுகிறது என்றால் ஆயுதமாக மாறுகிறது. ஆணாதிக்கத்தை தோலுரிக்கக்கூடிய ஆயுதமாக மாறுகிறது. அதுதான் இவர் தோலுரித்து காட்டுகிறாள் இந்த கவிதை சொல்லி.
மூச்சற்ற பொழுதின் பேச்சற்ற கால நெளிப்பு. கால நெளிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு படிவம். காலம் நெளிப்பு. காலம் ஏன் நெளிந்து நெளிந்து செய்யுதுன்னா, எப்படா இந்த நேரம் போய் தொலையும் நம்ம எப்ப பேசுவோம்? நமக்கு ஒரு ஈர்ப்புடைய நண்பர்களோட பேசிட்டு தான் நேரம் போறது தெரியாது. ஏன்னா நீ உரையாடலுக்குள்ள இருக்கிற. இப்போ உரையாடல் எங்க இல்லையோ, தனிமையில இருக்குன்னா அப்ப நேரம் போறதே எப்படா போகுங்கிற மனநிலை இருக்கும். அதான் காலம் நெளிந்து நெளிந்து செல்கிறது. ஏன்னா அவளுக்கு அங்க உரையாடலுக்கு இடம் இல்லை, இரவில் அவளுக்கான உணர்வுகளுக்கு இடம் இல்லை. அப்ப எப்படா அந்த பொழுது விடியுங்கிற எண்ணம் தான் அவளுக்கு இருக்கிறது. அதை கால நெளிப்பு என்ற படிமச் சொற்கள் வழியாக ஒரு காட்சிப்படுத்தல் இங்கு நிகழ்கிறது. சொல்லிட்டு என்னை காணவில்லை. என்னை காணவில்லைன்னா என் உணர்வுகளுக்கு அங்க மதிப்பு இல்லாத போது என் சப்ஜெக்ட் அங்கு தொலைந்து விட்டது, என் தன்னிலை அழிக்கப்பட்டிருக்கு, என்னை காணவில்லை. உன்னை தேடுகிறேன் அப்படிங்கிறத இரண்டு விதமா நமக்கு உன்னை சரி, அவன் தான் சரியில்லை, அவனை ஏன் தேடணும்னு நமக்கு ஒரு கேள்வி வருது. அவன் சரியில்லாதவன் ஏன் தேடணும் அப்படிங்கிற கேள்வியின் பொழுது உன்னை தேடுகிறேன் அப்படிங்கிறத எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால் இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். உன்னை தேடுகிறேன் என்பது நான் எனக்கான உன்னை தேடுகிறேன்னு எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அவன் இல்ல, இந்த ஆண், இந்த என்னோட உறவில் இருக்கக்கூடிய அந்த ஆண் நான் தேடிய உன்னை அல்ல, நான் தேடிய அவன் அல்ல இவன் அப்படிங்கிறத புரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உன்னை தேடுகிறேன் அப்படிங்கிறது, அந்த உன்னை தேடுகிறேன் அப்படிங்கிறத ஒரு பொருள் எடுத்துக்கலாம். இன்னொரு பொருள் என்னன்னா, நான் அவனை, ஒரு பெண் எப்பயுமே ஆணை சுற்றி வருவது, ஆணை தேடுவது, அவனுக்காக ஏங்கி இருப்பது, அவனுக்காக காத்திருப்பதுங்கிற ஒரு சித்திரம் ஒன்று இருக்கிறது அல்லவா பொது புத்தியில. அந்த உன்னை தேடுபவனாக நான் மாறிவிட்டேன் அப்படிங்கிறத அந்த ஒடுக்குமுறையை பதிவு பண்ணுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த உன்னை தேடுகிறேங்கிறதை இரண்டு வகையில் வாசிக்கலாம் என்று சொல்லி, அப்ப இங்க ஆண் ஆதிக்கம் பகலிலும் இரவிலும் நடக்கக்கூடிய ஆணாதிக்க கூறுகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மூன்றாவதாக அதில் பெண் எப்படி ஒடுக்கப்படுகிறாள் என்பது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன, சொல்லப்பட்டிருக்கின்றன. காட்சிங்கிறத விட சொல்லப்பட்டிருக்கின்றன. நான்காவதாக என்னை தொலைத்து விட்டு என்னை காணவில்லை உன்னை தேடுகிறேன். இந்த உன்னை தேடுகிறேன் அப்படிங்கிறத நாம வந்து இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, எனக்கான உன்னை தேடுகிறேன், அல்லது என்னை அழித்து விட்டு அந்த சமூகம் உருவாக்கிய உன்னை தேடுகிறேன் என்றும் பொருள் கொள்ளலாம். ஆணாதிக்கமான உன்னை மட்டும் தேடுவதே என் வாழ்க்கையாகிவிட்டதுங்கிற ஒடுக்குமுறை சார்ந்த ஒரு குரலா, ஒடுங்கிய குரலின் பதிவாகவும் அதை பார்க்கலாம். இப்ப இரண்டாவது கவிதை எதிர் நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. எதிர் நிற்கிறேன் அப்படிங்கிறது ஆப்போசிட்ல நிற்கிறேன், ஆனா என்னவாக நிற்கிறேன் அப்படிங்கிறது தான் கவிதையில. வீரனே வாள் எடுக்கிறாய், நான் பகை கவசம் எடுக்கிறேன். வீரன் என்பது ஆண், ஆண் என்பது வீரத்துக்கு அடையாளம். அவன் வாள் எடுத்து சண்டையிடப் போகிறான். நான் பகை, எதிரில் நிற்கிறேன், ஏன்னா இனத்தால் வேறு, எதிரில் நிற்கிறேன், கவசம் எடுப்பேன். அப்ப பெண் ஒரு வீரன் வாள் எடுத்தால் ஒரு வீரச்சி என்ன செய்ய வேண்டியது? கவசம் தான் எடுக்க வேண்டியது. கூடவே வாள் எடுக்க முடியவில்லை, இணைந்து டிராவல் பண்ண முடியவில்லை. அப்படி ஒரு சூழல் கழிவு. ரெண்டாவது வரி, தோழனே நண்பன், நட்புல கூட தோழனே இருக்கிறான், நான் பகை கூட சிரிப்பேன். ஒரு நட்புல கூட ஆண் சிரிப்பவனாகவும், ஆண் சிரித்தால்தான் அந்த பெண் கூட சிரிப்பவனாகும்.
இருப்பவளாகவும் இருக்கிறாள். இப்ப இங்கேயும் இரண்டாம் தரம். மூன்றாவது, இறைவனை அருளாய். இறைவன் வந்து எல்லாருக்கும் காமனானவன் தான். அருளுகிறாய், நான் பகை குமுறி அழுகிறேன். இங்க நான் அழுகிறவளாக தான் இருக்கிறேன். இறைவன் அருளுகிறவனா இருக்கிறான், நான் அழுகிறவளாகத்தான் இருக்கிறேன். உன்னுடைய அருள் என்னவாக இருக்கிறது? என்னை வந்து சேரவில்லை. அப்ப வீரன், தோழன், இறைவன் மூணுமே ஆண்பால் விகுதி. ஆண்பால் விகுதினா ஆண், ஆணாதிக்கம் கொண்டவனை அடையாளப்படுத்தும். இப்போ மூணு ஆணாதிக்கம் என்னவாக இருக்கிறது என்றால் பெண்ணை இரண்டாம் தர பொருளாகத்தான் பார்க்கிறது. அது வீரச் செயலாக இருந்தாலும் சரி, நட்பு செயலாக இருந்தாலும் சரி, அல்லது இறை செயலாக இருந்தாலும் சரி, மூன்று செயல்களிலும் பெண் இரண்டாம் தரம் தான். நாம் கடவுளை எல்லாருக்கும் சமம் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த கடவுளுடைய அருள் கூட பெண்ணை இரண்டாம் தரம் தான் பார்க்கிறது. அப்ப ஆக மொத்தம் இந்த மீனாட்சியுடைய இரண்டு கவிதைகளிலும் பெண் ஒடுக்குமுறையும் ஆணாதிக்கமும் நன்கு தன்னுடைய மொழிதல் வழியாக, இது கவி சொல்லியின், மீனாட்சியின் கவி சொல்லியின் வழியாக ஆணாதிக்கத்தின் ஓங்கிய குரலும் பெண் ஒடுங்குதல் குரலும் முரண்தன்மையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் இவர்களுடைய கவி மொழிக்கான சிறப்பு. நன்றி தோழர்களே, நம்ம அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.